Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா, வாராஹிஅம்மன் ஓட ரீடிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பஞ்சமி. இன்றைக்கி வாராஹிஅம்மன் இந்த டேரட் கார்டு மூலமாக என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். இதில் நான் வந்து பைல் 1 2 3 3 நம்பர் வைக்கிறேன். வாராகி அம்மனை வேண்டி ஏதாவது 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாவாராயமா போற்றி. சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாவாராயமா போற்றி. பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு வாராகி அம்மன் சொல்லும் மெசேஜ். ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாவாராயமா போற்றி. ஆக்சுவலி பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு வந்து கடந்த சில நாட்களாகவே வந்து ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க. அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளியே வருதுன்றதுனே தெரியல. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கிற மாதிரி தெரியுது பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு. பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு வாராகியம்மன் உதவி பண்ணுவாங்க. அடுத்து ஸ்டார் கார்டு வந்திருக்கு. அந்த ஸ்டார் கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து நார்மலாகிடுவீங்க. அந்த பிரச்சனை முடிஞ்சிடும், எண்டாயிரும். அது பண பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிரச்சனையில் தான் நீங்கள் இருக்கீங்கன்ற மாதிரி தெரியுது இந்த கார்டை பார்க்கும்போது. கண்டிப்பாக அந்த பண பிரச்சனை தீரும். நீ கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. உங்களுக்கு வந்து வாராகியம்மன் அருள் நிறையாவே இருக்குது. பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்காதீங்க. பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. கண்டிப்பாக முடிவுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்க்குற பணமும் உங்களை வந்து சேரும். நீங்கள் நினைக்கிற பணம் கிடைக்கலையே, வர வேண்டிய பணம் இன்னும் வராமல் இருக்கே அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற பணம் கண்டிப்பாக வந்து உங்கள் கையில் வந்து நிற்கும். யாராவது வந்து வெளியூருக்கு போக வேண்டிய பிளான் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அது அந்த வேலை உங்களுக்கு வந்து ப்ராப்பராக நடக்கும். இந்த கார்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நீங்கள் ஒரு பிரச்சனை இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு வாராகியம்மன் உதவி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கண்டிப்பாக அது பண பிரச்சனையாக இருந்தால் அந்த பணம் வந்து யார் மூலமாக அவங்க அந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதான் பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான வாராகியம்மன் மெசேஜ். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பைல் 2க்கு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாவாராயம்மா போற்றி. ஓம் ஸ்ரீ மகாவாராயம்மா போற்றி. ஓம் ஸ்ரீ மகாவாராயம்மா போற்றி. பைல் 2 சூஸ் பண்ணவங்க வாராகியம்மன் சொல்லும் மெசேஜ் என்னென்னா, நீங்கள் ஒரு சில பேர்கிட்ட ஒரு சில உதவிகள் கேட்டிருக்கீங்க. அது முக்கியமாக அது பண உதவி தான். அந்த பண உதவி கிடைக்குமா கிடைக்காதான்ற வெயிட்டிங் ப்ராசஸில் இருக்கீங்க. அந்த பணம் உங்களுக்கு கையில் வந்து சேரும். அந்த பணம் உங்கள் கையில் வந்து சேரும். இட பிரச்சனைகள் ஏதாவது இட பிரச்சனைகள் உங்களுக்கு உங்கள் இட பிரச்சனைகள் ஏதாவது நடக்குது, உங்கள் வீட்டு சைடு சொத்து பிரச்சனைகள் ஏதாவது நடக்குதுன்னா அந்த சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக நடக்க வேண்டிய சூழ்நிலைகளை வாராகியம்மன் கொண்டு வருவாங்க.
நீங்கள் உங்கள் முன்னோர்கள், உங்கள் குலதெய்வம் வாராகியம்மன் சப்போர்ட் நல்லாவே இருக்குது. யாராவது ஒரு படிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த படிப்பு கிடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வாராயமாக அமைச்சு கொடுப்பாங்க. அந்த படிப்பை நல்லா படித்து முடித்து வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் அந்த நம்ம வாராகியம்மன் துணையோடு நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பணம் வந்து உங்கள் கையில் வந்து நிற்கும். குடும்பத்தோடு எங்கேயாவது வந்து ஃபேமிலியோட, குழந்தை ஃபேமிலியோட சீக்கிரம் வந்து எங்கேயாவது கோயிலுக்கு போக வேண்டிய பிராப்தம் கிடைக்க போகுது. இனி வர காலங்களில் நிறைய சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுவீங்க. பண வரவு, வேலை வாய்ப்பு எல்லாம் வந்து உங்களை வந்து அடையும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்குது. வீட்டில் ஒரு சில பிரச்சனைகள் நடந்துச்சு. அந்த பிரச்சனைகள் வந்து இனி வர காலங்களில் இருக்காது. அந்த பிரச்சனைகள் வந்து இனி முடிவுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பைல் 3க்கு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாவாராயம்மா போற்றி. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தனியாக இருக்கோன்ற பைல் 3 சூஸ் பண்ணுறவங்க தனியாக இருக்கோம், நமக்கு உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு ரொம்ப வருத்தம் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வாராகியம்மன் இருக்குது. பயப்படாதீங்க, நீங்கள் தனியாக இல்லை, வாராயம்மனோட தான் இருக்கீங்க. பைல் 3க்கு நீங்கள் என்ன உதவி எதிர்பார்க்குறீங்களோ, அந்த உதவி கிடைக்கக்கூடிய பிராப்தம், அந்த உதவி கிடைக்கக்கூடிய பிராப்தம் நிறையாவே இருக்குது. யார் மூலமாக வாராகியம்மன் உங்களுக்கு அந்த ஹெல்ப்பை பண்ணுவாங்க.
ஒரு வேலைக்காண்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வேலை வாய்ப்புக்காண்டி அது கிடைக்குமா கிடைக்காதான்ற சுச்சுவேஷனில் ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஹெல்ப் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு இதில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கக்கூடிய பிராப்தம் நிறையா இருக்குது. வாராகியம்மன் சொல்லும் மெசேஜ் இதான். யாராவது கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து இனி வர காலங்களில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இனி வர அந்த பிளாக்கேஜ், அந்த கல்யாண பிரச்சனையில் இருந்த பிளாக்கேஜ்லாம் வந்து இப்போ எண்டாகி இனி வர காலங்களில் வந்து மேரேஜ் விஷயமா என்ன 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 பிளான் பண்ணுறீங்களோ ப்ராப்பராக நடக்கும். சீக்கிரம் கல்யாணம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை அமைச்சு கொடுப்பாங்க வாராகியம்மன். பிரச்சனையெல்லாம் விலகிரும். இனி வர காலங்களில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபோல் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வாராகியம்மன் அமைச்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து இதான் வாராகியம்மன் சொல்லும் பைல் 3க்கான மெசேஜ். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ மகாவாராயமா போற்றி. இந்த வாராகியம்மன் ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. பாய்.